வணக்கம். தமிழில் 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதில் நமக்கு ஸ்கூல் புக்கில் 8 வகை சிற்றிலக்கியங்கள் மட்டும்தான் இருக்குது. அதில் ஒவ்வொரு சிற்றிலக்கியத்திலையும் எழுதப்பட்ட முதல் நூலையும் அதோட ஆசிரியரையும் பார்ப்போம். முதல் சிற்றிலக்கியம் குறவஞ்சி. குறவஞ்சியில் எழுதப்பட்ட முதல் நூல் குற்றால குறவஞ்சி. இதோட ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இதை எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, குற்றால குறவஞ்சியில் 3 பெரிய ரகரம் வந்துதா, அப்போ 3 ரா திரி 3 திரின்னு சொல்லுவோம், 3. அப்போ 3 ரா வந்துச்சுனாலே திரிகூட ராசப்ப கவிராயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பரணி. பரணியில் எழுதப்பட்ட முதல் நூல் கலிங்கத்து பரணி. அதோட ஆசிரியர் ஜெயம் கொண்டார். களி, களினாலே சந்தோஷம். எப்போ நமக்கு சந்தோஷம் கிடைக்கும்? ஜெயிக்கும் போது தான் சந்தோஷம் கிடைக்கும். அப்போ களி எப்போ கிடைக்கும்னா ஜெயிக்கும் போது. ஜெயிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? கலிங்கத்து பரணி. இதை கொடுத்து இதை கேட்டாலும், இதை கொடுத்து இது கேட்டாலும் நமக்கு சொல்ல தெரியணும். அடுத்து தூது. தூதில் எழுதப்பட்ட முதல் தூது நெஞ்சு விடு தூது. நெஞ்சு விடு தூதுவின் ஆசிரியர் பெயர் உமாபதி சிவாச்சாரியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உமாபதி, உமானா யார்? பார்வதி தேவி. பார்வதி தேவியோட பதி யார்? சிவன். பார்வதி தேவி உமா தன் பதியான சிவனை நெஞ்சில் வைத்திருக்கிறார். அப்போ நெஞ்சு விடு தூதுவின் ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய நூல் என்ன? உமாபதி தன்னுடைய நெஞ்சில் சிவனை வைத்துள்ளார். நெஞ்சு விடு தூது. புரியுதா? அடுத்து கலம்பகம். கலம்பகத்தில் முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். நந்தியை காணோம், அப்போ இல்லை, நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் தெரியவில்லை. அந்தாதி, அற்புத திருவந்தாதி. இதை எழுதியவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் மிகவும் அற்புதமானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அற்புத திருவந்தாதி எழுதியவர் காரைக்கால் அம்மையார். அப்போ காரைக்கால் அம்மையார் எழுதியது அற்புத திருவந்தாதி. அடுத்து உலா. உலால எழுதிய முதல் உலா நூல் திருக்கைலாய ஞான உலா. இதை எழுதியவர் சேரமான் பெருமாள் நாயனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கைலாயமா, கைலாயத்தில் சேரர்கள் பெருமாளை நாயனம் மூதி கும்பிட்டாங்க. கைலாயத்தில் சேரர்கள் பெருமாளை நாயனம் ஊதி கும்பிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பல்லு. பல்லு வந்து முக்கூடற் பள்ளு தான் முதல் பல்லு நூல். பல்லு இலக்கியத்தை பொறுத்தவரையும் ஆசிரியர் பேரே கிடையாது. ஏன்னா பல்லு இலக்கியம் உழவு செய்யும் பொழுது, குழந்தை தாலாட்டும் பொழுது, திருவிழாக்களின் பொழுது, அந்த மாதிரி தனக்கு வாயில் வந்ததை பாடினது தான் பல்லிலக்கியம். அப்போ இதுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. கடைசியாக பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழின் முதல் நூல் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். இதை எழுதினவர் ஒட்டக்கூத்தர். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குலோத்துங்கன் தனது பிள்ளையை ஒட்டக சவாரிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிற்றிலக்கியங்களில் 8 வகை, அதில் எழுதப்பட்ட முதல் நூல்கள், அதை எழுதியவர்கள், இதுதான் ஷார்ட்கட்ஸ். இதை எப்பயுமே மறக்கக்கூடாது. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் இதிலேருந்து ஒரு கேள்வி கேட்கப்படும். இதே போல் டிஎன்பிஎஸ்சிக்கு பல ஷார்ட்கட்ஸ் வேணும்னா இந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இலவசமாக டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் வேணும்னா கீழே டெலகிராம் லிங்க் பின் பண்ணுறேன், அது மூலியமாக டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இலவசமாக TNPSC Tamil GK எல்லா கிளாஸ் சம்மந்தமான வீடியோக்களும் அதில் போட்டு படிச்சுக்கலாம். நன்றி.